We Rajkumar RK sports கைகாட்டி மைதானத்துக்கு வாங்க. எங்களுக்கு மினரல் வாட்டர் உதவி வழங்கிய அண்ணன் சின்னராசு, கே சின்னராசு அண்ணன் மைதானத்துக்கு மினரல் வாட்டர் உதவி. ஓகே,
அடுத்து ஆடக்கூடிய கரையாம்பட்டி FSC friends ரெடியா இருங்க.
எங்களுக்கு மினரல் வாட்டர் உதவிய அண்ணன் திரு கே சின்னராசு அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கவனிக்கப்படுகிறது. எங்களுக்கு பொன்னாடை போய் வழங்கும் திரு AC Ramesh Indian hardware Korankurichi அவர்களை மைதானத்தில் வைக்கிறோம். திரு வாங்கிக்கோ. பொன்னாடை போய் வழங்கும் திரு AC Ramesh Indian hardware Korankurichi அவர்களுக்கு பொன்னாடை கவனிக்கப்படுகிறது. மைதானம் மிகச்சிறப்பாக அமைத்து கொடுத்த திரு பி சின்னத்தம்பி நீலாம்பிகை காயம்பட்டி மைதானத்துக்கு வாங்க.
அடுத்து விளையாடக்கூடிய கரையாம்பட்டி அணியினர் FSC friends ரெடியா இருங்க. முதல் ஆட்டம் மூன்றாவது சுற்றின் முதல் ஆட்டம். டைமர் சூப்பர்ப்பா, சூப்பரா, சூப்பரா. முதல் வெற்றி புள்ளி காயாம்பட்டி கே கே சார். இரண்டு அணியும் சம வெற்றி புள்ளி 1-1.
இந்த பக்கம் வாங்க. இந்த பக்கம் போனஸ்.
போனஸ் 3-1 முன்னிலை சொரியம்பட்டி.
ஏறி ஏறி கேமரா எவ்வளவு தூரம் தான் ஆடுறது? கீழே நின்னு பார்க்க தெரியல. என்ன ஹைட்டா வேணுமா? நல்லா தெரியுதா?
சூப்பர். 3-2 third raid. 3-2 third raid Kayampatti K K star.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். ஆட்டம் விருப்பம் போயிட்டு இருக்கு.
4-2. 7, 7-2. 8,
எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகின்ற அண்ணன் திரு MP Manohar அவர்களை மன்றத்தின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடை பற்றி கற்கப்படுகிறது. எங்களுக்கு மூன்றாம் பரிசு வழங்கிய திரு MP Prabhu Southern passport Chennai அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கவிர்க்கப்படுகிறது.
9-2. Soriyampatti முன்னிலை 9 புள்ளிகள்.
கைதட்டுங்கப்பா.
KK star 2. Marks cover பண்ணிட்டார். அடுத்து ஆட வேண்டிய அணி கரையாம்பட்டி FSC friends ரெடியா இருங்க. 12-2. 12-2. KK star 2, Soriyampatti 12. அடுத்து ஆடக்கூடிய அணி கரையாம்பட்டி FSC friends. மூணாவது ரவுண்டின் இரண்டாவது சுற்று. மூணாவது ரவுண்டின் இரண்டாவது ஆட்டம் கரையாம்பட்டி FSC friends.
இதுதான் தெளிவா வருதான்னு.
அடுத்த ஆடக்கூடிய அணி கரையாம்பட்டி FSC. Kayampatti 3, Soriyampatti 12. Soriyampatti 12, Kayampatti 3. அடுத்த ஆடக்கூடிய அணி கரையாம்பட்டி FSC France. 12க்கு 3 முன்னிலை சொரியம்பட்டி 12 வெற்றி புள்ளி. 12க்கு 4, 12க்கு 4 முன்னிலை சொரியம்பட்டி. 12க்கு 4. Third raid do or die. அடிக்கலைன்னா நீ அவுட்டு, நீ அடிக்கலைன்னா நீ அவுட்டு, அவ்வளோதான். அடிச்சுட்டு வந்தா நீ வின்னு. 5க்கு 12. காயாம்பட்டி KK star 5 வெற்றி புள்ளிகள், சொரியம்பட்டி 12 வெற்றி புள்ளிகள். அடுத்து ஆடக்கூடிய அணி கரையாம்பட்டி எஃப்எஸ்சி பிரான்ஸ்.
எங்களுக்கு நான்காம் பரிசு வழங்கும் திரு டி செந்தில்குமார் காயம் துரைராஜா அவர்கள் நினைவு பரிசு வழங்குபவர் திரு டி செந்தில்குமார் காயம்பட்டரை கமிட்டி கழிக்கிறோம்.
அடுத்து ஆடக்கூடிய அணி கரையாம்பட்டி எஃப்எஸ்சி பிரான்ஸ். 5க்கு 12,
எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை அண்ணன் துரைசாமி அவர்களுக்கு பொன்னாடை கற்கப்படுகிறது கமிட்டியின் சார்பாக.
15க்கு 5. சொரியம்பட்டி ஆட்ட முடிய கடைசி நாள். 5க்கு 16, 17க்கு 6, 5, 17க்கு 5.
5-18. சிறப்பான ஒரு போராட்டம். அடிச்சு நவுத்துங்கடா, பார்த்துக்கலாம். ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். மச்சான் பார்த்துக்குவான், தோக்கடா. 23-5. 23-5.
அண்ணன் பொன்னச்சாமி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
முன்னிலை சோரியம்பட்டி. அடுத்த ஆட்டமாக கரையாம்பட்டி FSC friends முன்னாடி வாங்க, குயிக்கா வாங்க. கரையாம்பட்டி FSC friends club.
தட்டுறது யாரு?
அடுத்த ஆடக்கூடிய அணி Karayampatti FSC friends club. Karayampatti FSC friends club. Karayampatti, Karayampatti. மச்சான் மாமா மச்சான்குள்ள அதான் கண்டுக்காதீங்க.
அன்னதானத்திற்கு ரூபாய் 5000 வழங்கிய
பொறுமை பொறுமை, நம்ம டீமில் பொறுமையாடுங்க.
தெய்வ திரு எம் பழனியாண்டி கவுண்டர் நினைவாக
சிறப்பானது ஒரு போராட்டம். 6-24.
எம் மோகன் ஓம் முருகன் காவல்காரப்பட்டி 500.
ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம். விடாமுயற்சியின் வெற்றியை பார்க்குமா? அடுத்த வருஷம் வெயிட்டை போட்டு அடிச்சிருவோம். ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம். 26.
Karayampatti FSC friends. போங்க போங்க, பார்த்துக்கலாம். ஆடுப்பா, அடிச்சு நவுத்துப்பா, அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டுமே நம்ம பசங்க தான். போனஸ் போட்டான்டா, தூக்கடா அவனை. ஆட்ட முடிய கடைசி 2 நிமிடம். அடிச்சு முதல்ல பார்த்துக்கோ. சொல்ல மாட்டாங்க, ரெண்டுமே நம்ம பசங்க தான்டா. விட்றா. ஏய் தூக்கடா, சூப்பர்ரா, டச்சுடா, சைட்ரா. நமக்கு வாழ்த்துக்கள்டா தம்பி. 9ஆம் நம்பர். கடைசி ஒரு நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். ஆறா இப்ப அவளுப்பா, அதெல்லாம் அரசியல சகசமாப்பா. ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். மேட்ச் ஓவர். சிறப்பாக விளையாடிய ஆளின் வாங்க. Soriyampatti K K star Kayampatti. Match over. Kayampatti team அப்படியே வாங்க. காயாம்பட்டி டீம் அப்படியே வாங்க. காயாம்பட்டி இங்க வாங்கலாம். KK star Kayampatti KK star வாங்க. ஒரு ரவுண்டால திறமையா விளையாண்டீங்க. ரெண்டாவது ரவுண்டு உங்களுக்கு லக்கில் போயிட்டீங்க. மூணாவது ரவுண்டு விட்டுட்டீங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம ஊர்லயே நம்ம.
இந்த இளம் வீரர்களுக்கு மெடல்களை வழங்கி கௌரவிக்க திரு பி நீலகண்டன் அவர்களை மைதானத்தில் அழைக்கிறோம். உள்ள போயா பா, நீலகண்டன் வர்றாருப்பா. தினேஸ்வரன்.